Actor Nethran அவர்களோட உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அவங்களோட ஒய்ஃப் தீபிகா அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்டர் nethran அவர்களுக்கு கல்லீரலில் புற்றுநோய் இருக்குது அப்படின்னும் அதனால் அவர் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கார் அப்படின்னும் சமீபத்தில் அவங்களோட பொண்ணு abinaya அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரை பற்றி எல்லாருமே அவர் எப்படி இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்போ கொஞ்சம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் nethran அவர்களோட ஒய்ஃபான தீபிகா அவர்கள் ரீசெண்டாக அவங்க சோசியல் மீடியா பேஜில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் அவர் ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் தான் இருக்காரு. தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை போய்கிட்டு இருக்கு. கேன்சர் இருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா ஹீமோதெரப்பி, அது போய்கிட்டு இருக்கு. ஹீமோதெரப்பி அப்படிங்கிறது ரொம்ப நார்மலான ஒரு சிகிச்சையெல்லாம் கிடையாது. பயங்கரமாக வலியை கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை தான். அந்த வலியில் அவர் ரொம்பவே துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது அஸ் அ ஒய்ஃபாக என்னால் சுத்தமாக தாங்க முடியலை. எப்போதுமே எங்கள் எல்லாரையுமே ரொம்ப எங்கேஜ்டாக வச்சுருப்பார், சிரிக்க வச்சுட்டே இருப்பார், துரு துரு துருன்னு இருப்பார், ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ஆனால் இன்றைக்கி அவரால் சரியாக பேசக்கூட முடியலை, ஒரு இடத்த விட்டு அவரால் நடக்க முடியலை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அண்ட் டாக்டர்ஸுமே வந்து இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டாக நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் சைட் பை சைட் நீங்களுமே இதற்கடுத்து வேறு ஏதாவது பண்ணலாமா, இல்லை பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை ஃபாரின் போகலாமா அப்படிங்கிறத திங்க் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஷோராக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியலை. இப்போதைக்கு அவருக்கு ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. உங்களோட வேண்டுதல் பழிச்சிச்சுன்னா அவர் இந்த ஹாஸ்பிட்டல்லையே நல்லபடியாக குணமாகி வந்துருவார். ஒருவேளை இங்கே அளிக்கப்படுற சிகிச்சை அவருக்கு சரிவர இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு சில நாட்களில் அவரை இந்த ஹாஸ்பிட்டலிருந்து வேற ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு அட்வான்ஸ் சிகிச்சைக்கு அவரை நாங்கள் மாற்ற ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் நிறைய ரசிகர்கள் நீங்கள் நம்பிக்கையை விட்டுறாதீங்க, தைரியமாக இருங்கன்னு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சிலர்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. nethran அவர்கள் நல்லபடியாக குணமாகி வர Connecting சேனல் சார்பாகவும் வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, கமலஹாசன் அவர்களோட நடிப்பில் சங்கர் அவர்களோட இயக்கத்தில் வந்திருந்த படம் தான் இந்தியன் 2. இந்த ஒரு படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வந்திருந்துச்சு. ஆனால் எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக் இருந்துச்சு. குறிப்பாக இந்தியன் 2 இந்தியன் 1ல இருந்த அதே கான்செப்ட் தான் வச்சிருக்காங்க. எந்த ஒரு புதுமையுமே இல்லை. குறிப்பாக சங்கர் சார் படமானே டவுட்டாக இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி இந்த ஒரு படத்துக்கு வந்திருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட 280 கோடியில் இந்த ஒரு படத்தை எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த படம் 180 கோடி மட்டும்தான் வசூல் பண்ணியிருந்துச்சு. போட்ட படத்தை கூட சரிவர எடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த படம் ஃபிளாப் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில இந்தியன் 2வை நிறைய பேர் தேட்டரில் பார்க்காதவங்க எல்லாமே ஓடிடிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் இந்தியன் 2வை ஓடிடியில் வாங்கியிருக்காங்க. குறிப்பாக இது இரண்டு பாகம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பாகத்துக்கு 100 கோடியும் அடுத்த ஒரு பாகத்துக்கு 100 கோடியும் மொத்தம் 200 கோடி கொடுத்து இந்த ஒரு ப்ராஜெக்டை வாங்கியிருக்காங்களாமா. ஏற்கனவே தியேட்டரில் ரிலீஸ் ஆகிறப்ப ஒரு 150 கோடி, இப்போ ஒரு 200 கோடி, 350 கோடி, போட்ட பணத்தை விட கூட 100 கோடி எடுத்துருச்சு. இது ஹிட் அப்படிங்கிற மாதிரி லைக்கா சைட்லேருந்து அறிவிப்பு வந்திருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.